ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டிக்கு முன்பாக வலைப்பயிற்சியில் ஈடுபடும் போது இந்த ஒரு கத்துக்குட்டி பவுலர்கிட்ட பந்து வீச்சை எதிர்கொள்ள முடியாமல் Rohit sharma திணறி தன்னுடைய விக்கெட்டை இழந்து இருப்பது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதன் மூலமாக Rohit sharma அவருடைய டெஸ்ட் கரியர் முடிவுக்கு வருது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை பகிர்ந்து தற்போது பல பேர் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான ஐந்து போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் மூன்று போட்டி நடைபெற்று முடிந்திருக்கு. இதில் மீதம் இருக்கக்கூடிய இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் நான்காவது டெஸ்ட் போட்டி பார்த்தீங்கன்னா வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி தற்போது துவங்க இருக்கு. மூன்று போட்டிகளில் ஒரு போட்டியில் இந்திய அணியும் ஒரு போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய நிலைமையில மூன்றாவது போட்டி டிராவாகிடுச்சு. இதனால் நான்காவது போட்டி யார் வெல்வாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு. இதில் இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் மற்றும் பவுலிங் இவை இரண்டுமே தற்போது ரொம்பவே சுமாரான நிலைமையில இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பந்து வீச்சில் பார்த்தீங்கன்னா பும்ரா அவர்களை தவிர யாருமே சிறப்பாக வீசுவது கிடையாது. அதே போல் பேட்டிங்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா kl rahul அவர்களை தவிர மற்ற எந்த ஒரு பேட்ஸ்மேனுமே நிலையான ஆட்டத்தை வெளிப்படுத்துறது கிடையாது. virat kohli யும் jaiswal உம் தலா ஒரு சதத்தை விளாசி இருந்தாலுமே கூட அவங்களுடைய பேட்டிங் மற்ற இன்னிங்ஸில் மிகவும் மோசமான முறையில் இருந்திருக்கு. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கேப்டனான Rohit sharma அவர்கள் தான் தற்போது ரொம்பவே கவலை கவலைக்கடமான நிலைமையில இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்க இதுவரைக்கும் இந்த இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் மூன்று இன்னிங்ஸில் களமிறங்கி அவங்க வெறும் பத்தொம்போது ரன்களை மட்டுமே அடிச்சிருக்காங்க. நியூசிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் ஆறு இன்னிங்ஸில் பேட்டிங் செய்து வெறும் தொண்ணூற்றி ஒரு ரன்களை மட்டுமே இவங்க குவித்து இருந்தாங்க. கடைசியாக விளையாடி இருக்கக்கூடிய பதிமூணு இன்னிங்ஸில் இவங்க வெறும் நூற்றி ஐம்பத்தி இரண்டு ரன்களை மட்டுமே எடுத்திருக்காங்க. அதில் அவங்களுடைய சராசரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி ஆறு ஒன்பதாக மட்டுமே இருக்குது. இந்த பதிமூணு இன்னிங்ஸில் அவங்க ஒரே ஒரு அரை சதம் மட்டுமே அடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு மிக மோசமான ஃபார்மில் இருக்காங்க கேப்டன் Rohit sharma. அவங்கள அணியை விட்டு நீக்க வேண்டும் அப்படின்னு பல பேர் தற்போது சமூக வலைத்தளங்களில் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. இந்த நிலைமையில தான் மெல்போர்ன் டெஸ்ட்டுக்கு முன்பாக தேவ்தத் படிக்கல் அவர்களுடைய பந்து வீச்சை கூட சமாளிக்க முடியாமல் Rohit sharma அவர்கள் திணறி இருக்காங்க. தேவ்தத் படிக்கல் இதுவரைக்கும் முதல் தர cricket போட்டிகளில் மொத்தமே நாற்பத்தி எட்டு பந்துகளில் தான் வீசியிருக்காங்க. அவங்க சர்வதேச போட்டிகளில் இதுவரைக்கும் ஒரு பந்தை கூட வீசினதே கிடையாது. இப்படி ஒரு பார்ட் டைம் பவுலர்கிட்ட வலைப்பயிற்சியில் கூட தன்னுடைய பேட்டிங்கை வெளிப்படுத்த முடியாமல் விக்கெட்டை இழந்து திணறி இருக்கக்கூடிய Rohit sharma அவர்களுடைய பேட்டிங்கை பற்றி தற்போது பல பேர் பார்த்தீங்கன்னா விமர்சனத்தை முன்வைத்து கொண்டிருக்காங்க. இவங்களை தவிர அணியில் பல முக்கியமான இளம் வீரர்கள் தற்போது வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துவிட்டு Rohit sharma டெஸ்ட் போட்டியில் இருந்து ஓய்வு பெற வேண்டும் அப்படின்னு பல பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எதிராக தற்போது விமர்சனங்களை முன்வைத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாது நான்காவது டெஸ்ட் போட்டியில் Rohit sharma kl rahul அவர்களுக்கு பதிலாக துவக்க ஆட்டக்காரராக களமிறங்க போகிறாங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருப்பது ரசிகர்களை மேலும் தற்போது கோபமடைய வைத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தற்போது இந்த தொடரில் kl rahul மட்டும் தான் நிலையான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வராங்க. அவங்களோட இடத்தை மாற்றினா அது சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லி தற்போது Rohit sharma அவர்கள் மீது விமர்சனம் வைத்துக்கிட்டு இருக்காங்க. கேப்டன் Rohit sharma கேப்டன்ஷிப்லையும் சொதப்பி கொண்டிருக்காங்க, பேட்டிங்லையும் சொதப்பி கொண்டிருக்காங்க. இதே நிலைமை தொடரும் பட்சத்தில் அடுத்த இரண்டு போட்டிகளிலும் இந்திய அணி வெற்றி பெறவில்லை அப்படின்னா உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ளே இந்திய அணி நுழைய முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.